வணக்கம். ASTRO MANI'S. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. மாதா பிதா தெய்வ அருளாலும் மற்றும் நவகோள்கள் பஞ்சபூதங்கள் துணையுடன் மானசீகமான குருவின் அருளாலும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவில் சில தகவல்களை பார்ப்போம். இந்த புதையல் யோகம் ஒரு ஜாதகத்தில் ஜீவனஸ்தானாதிபதி, அதாவது 10ஆம் அதிபதி யாராக இருந்தாலும் அந்த கிரகம் 4ஆம் இல்லத்தில் கேந்திரத்தில் இருந்து ஜீவனஸ்தானத்தை பார்த்தால், 4லிருந்து 10ஐ பார்த்தால் அந்த ஜாதகருக்கு புதையல் ரூபமாக விசேஷித்த தனசம்பத்து கிடைக்குமாம். மேலும் இந்த ராஜ்யஸ்தானாதிபதி 10வது அதிபதி லக்னத்துக்கு 4ஆம் இல்லம், மாதாஸ்தானம், வாகனஸ்தானம், கல்விஸ்தானம் என்று சொல்லப்படுகிற 4ஆம் வீட்டில் வண்டி வாகனம், வியாபாரம் மற்றும் ஸ்தலப்பிராப்தி அனைத்து கேந்திரத்திலிருந்து இந்த லக்னாதிபதி 4ஆம் இல்லத்திலிருந்து 10ஆம் இல்லத்து அதிபதி இடம்பெற்றிருந்தாலோ அல்லது பார்த்தாலோ அது நிஷ்பல ஸ்தானம் என்றும் பாராமல் மகத்தான நிசப யோகத்தை, அதாவது புதையல் யோகத்தை ஏற்படுத்தும் என்பது சாஸ்திர விதி. மேலும் 10ஆம் பாவகம் எடுத்துக்கொண்டால் இந்த 10ஆம் ஸ்தானம் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், காரியஸ்தானம், ராஜ்யஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. மற்றும் இவர் கடமை காரிய சாதனைகளையும் பிழைப்புக்குரிய விலையையும் தேடிச் சொல்லும் மார்க்கத்தினை குறிப்பிடுவதாகும். பொதுவாக அரசாட்சி, பொதுநல சேவை, அந்தஸ்து, அதிகாரம், நீதி, பட்டம், கௌரவம் மற்றும் விடாமுயற்சி இதை எடுத்துக்கொள்ளக்கூடிய 10வது ஸ்தானம் வாழ்க்கை எனும் மலைத்தொடருக்கு உன்னத சிகரம் போன்றது என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே இந்த ஜீவனஸ்தானாபதி ஜனன லக்னத்திற்கு 6, 8, 12 மறையாமல் மற்றும் பகை நீச்சம், அஸ்தங்கம், திதிசூன்யம், வக்கரம் பெறாமவும் கூடாது. 10க்குடையவர் 11ஆம் இல்லத்தில் பாய்ந்து நின்றாலும் அல்லது ஜீவனஸ்தானாதிபதி தர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம் பெறக்கூடிய புண்ணிய ஸ்தானாதிபதிகள் கூடினாலும் அல்லது பரிவர்த்தனை யோகம் மற்றும் இணைந்தாலும் வேண்டி வரவேற்கத்தக்கது. ஜீவனஸ்தானாதிபதி தனது நிஷ்பல யோகம், புதையல் யோகம் காரணமாக 4ஆம் இல்லத்தில் சென்றாலோ அல்லது 4ஆம் இல்லத்தில் இருந்து பார்த்தாலும் இது நிசேப நிசேப யோகம், அதாவது புதையல் ஒன்று யோகம் என்ற மாபெரும் ராஜயோகத்தை தரக்கூடியதாக ஆகிறது. இந்த வகையில் இது கோடியில் ஒருவருக்கு என்று எங்கோ ஒருவருக்கு ஏற்படும். எனவே ஜீவனா ஸ்தானாதிபதி கேந்திரங்களில் சிறந்த ஸ்தானாதிபதி ஆகிறார். இப்படிப்பட்ட கேந்திராதிபதியானவர் அல்லது திரிகோணபதியாக இருந்தாலும் சரி, ஐந்தாம் இல்லத்து அதிபதியுடனோ அல்லது ஐந்தாம் இல்லத்து ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலோ இந்த பரிவர்த்தனை அல்லது 4 10 4 7 அல்லது 5 9 இல்லத்துக்கு அதிபதியாகவும் இருந்தாலும் அந்த ஸ்தானங்களுக்கு உடன் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு ஏற்படுத்தினாலும் இந்த புதையல் யோகம் கண்டிப்பாக கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் கூறுகிறது. எனவே இந்த யோகத்தின் ஒரு சிலர் மட்டுமே ஏற்படும். இது உடைய சிறப்பு என்று கூறினால் மிகையாகாது. எனவே இந்த வகையில் இந்த புதையல் யோகம் இந்த ஜாதகத்தில், அதாவது உதாரண ஜாதகத்தில் கடகலக்கணத்திலிருந்து 4ஆம் இடத்தில் செவ்வாயுடன் வக்ரகதியாக இருந்த போதிலும் அது தன்னுடைய சுக்கிரனுடைய ஸ்தானத்தில் இருந்து 4ஆம் இல்லத்தில் சுக்கிரனுடைய ஸ்தானத்திலும் 10ஆம் இல்லம் தன் சுய சேத்திரத்தை தன்னுடைய இடத்தை மேஷத்தை 7ஆம் பார்வையாக பார்ப்பதிலிருந்தும், மேலும் இந்த 4ஆம் இல்லத்து அதிபதியானவர் பணபரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 2 8 விசேஷமாக 11 இந்த ஸ்தானங்களில் ராகுவுடன் கூடி மிக பிரமாண்டமாக அனைத்தையும் வாரி வழங்கக்கூடிய ராகு உடன் இணைந்து 8ஆம் இல்லத்தில், அதுவும் சனியினுடைய வீட்டில் இருப்பது, சனி என்பது கர்மக்காரகன், 4ஆம் இல்லம் என்பதும் ஒரு கேந்திரமாக இருந்தாலும் 10ஆம் இல்லமும் கர்மஸ்தானம். எனவே அந்த கர்மஸ்தானத்து பணபலஸ்தானத்திலிருந்து இந்த 4ஆம் இல்லத்து அதிபதி சனியின் இல்லத்தில் இருக்கிறார் என்பதும் பணபலஸ்தானம் என்பது ஒரு விசேஷமானதுதான். இருந்தபோதிலும் 4ஆம் இல்லத்தில் இருந்து தனது சுயசேத்திரத்தை 10ஆம் இல்லத்தை பார்ப்பது, 7ஆம் பார்வையாக பார்ப்பது ஒரு விசேஷமான புதையல் யோகம் என்று சொன்னால் மிகையாகாது. எனவே இந்த ஜாதகருக்கு நிஷ்பல யோகம் அல்லது புதையல் யோகம் எந்த திசையில் கிடைக்கும் என்பதே எனது ஆய்வு. இந்த ஜாதகர் தொடர்ந்து நாம் பார்த்தோம். 6 7 திசைகளை கடந்து அந்த செவ்வாயுடைய திசை இன்றும் அவருக்கு வரவில்லை. எனவே இவர் 6 திசைகளை கடந்தும் ஒரு சாதாரணமாக ஒரு இடத்திலேயே இருந்து இந்த ஒரு ஜீவனஸ்தானத்தினுடைய அதிபதியான செவ்வாயினுடைய திசை அவர் சந்திக்கக்கூடியது 75 வயதிற்கு மேல்தான் என்பது ஒரு கொடுப்பினை என்று கூற வேண்டும். இந்த அவர் கடந்து வந்த எந்த திசைகளும் அவருக்கு யோகமான திசைகளாக அமையாத போதிலும் அவர் அந்த ஜீவனத்தில் ஒரு சிரமங்களை அடைந்து வந்திருந்தாலும் இவருடைய யோகாதிபதி கடகலக்கணத்துக்கு யோகாதிபதி செவ்வாயும் மற்றும் குருவும் ஆவார். எனவே குரு திசை இவர் சந்திப்பாரா என கூற முடியாது. 120 ஆண்டுகளில் கடைசி திசை தான் குரு திசை. எனவே அதற்கு யோகாதிபதி திசைகள் என்று எடுத்துக்கொண்டால் செவ்வாய் திசையும் குரு திசையும் ஆகும். எனவே அடுத்து இவர் சூரிய சந்திரன் திசை 6வது 7வது திசை முடிந்தவுடன் ஒரு யோகாதிபதியான செவ்வாய் திசையை இவர் சந்திக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த புதையல் யோகம் சித்திக்கும் என்பது எனது வாக்கு. எனவே வாக்கு ஸ்தானாதிபதி என்ற இடத்தில் கேது இருந்து வாக்குஸ்தானாதிபதி சூரியன் தர்மஸ்தானத்தில் பலமாக இந்த இருக்கக்கூடிய இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக எனது வாக்கு வன்மையினால் கண்டிப்பாக புதையல் யோகம் சித்திக்கும். புதையல் யோகம் என்பது இந்த காலத்தில் சாத்தியமா என்றால், ஏனால் புதையல் என்று எடுத்துக்கொண்டால் புதையல் எடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சாத்தியம் கிடையாது. அப்படியே புதையல் எடுத்தாலும் அது அரசுக்கு சொந்தமாகிவிடும். எனவே புதையல் யோகத்திற்கு இந்த 20ஆம் நூற்றாண்டில் இணையாக புதையல் யோகம் என்று சொல்ல முடியாது. ஆதிகாலத்தில் புதையல் யோகம் என்பது இருந்தது. அதேவே இந்த காலகட்டத்தில் 20ஆம் நூற்றாண்டில் புதையல் யோகம் நிஷ்பல பேத யோகம் என்று எடுத்துக்கொண்டால் இந்த யோகம் இவருக்கு ஒரு சாதாரணமாக திடீர் பணவரவு லாட்ரி மூலமாகவோ அல்லது உயில் மூலமாகவோ அல்லது யாரோ ஒரு மிகப்பெரிய தனவான் இவருக்கு கொடுப்பதற்கு ஏதோ ஒரு வகையில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த ஜாதகர் கண்டிப்பாக புதையல் யோகத்தை அடைவ சித்திக்கும். இது மிகப்பெரிய லாட்டரிகள் கோடான கோடி பணத்தை பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு என கூறி இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி இந்த நிறைவு செய்கிறேன் இந்த பதிவை. நன்றி, வணக்கம். தொடரும்.